காணாங்கோழி முட்டை இருந்துச்சு. போட்டான்டா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆ கொட்டை தெரிக்குது. அப்படியே முதல்ல காட்டு மாப்பிள்ள. ஐயோப்பா ரொம்ப வேலை சார். என்னடா இன்றைக்கி கொடுவா கையை பா பார்க்குறீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நொங்கு விதாங்க பிக்க போகிறோம். இந்த நொங்கு பிக்க பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆடு ஒன்று மாட்டிருக்குது. ஏன்னா அந்த ஆடை கட்டுங்க.
வாங்க முன்னாடி வாங்க.
வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஆடு கிடையாது. இது மரம் ஏறி நொங்கு எங்களுக்காக பிச்சு தரத்துக்கு அந்த பையன் நாங்கள் கூட்டம் வந்துக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நொங்கு எப்படி பிரித்து நம்ம சாப்பிட்றோன்னு சொல்லி பார்க்கலாம். வெயில் ஓவர் ஆகுது, அதுதான் இன்றைக்கி பிளான் பண்ணி இந்த வந்து வந்துட்டோம். இன்றைக்கி சண்டே இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாக வந்து எல்லாம் வேட்டையாடி இருக்கிறாங்க. நல்லா நொங்கு நல்லா வேட்டையாடி இருக்கிறாங்க, நல்லாவே தெரியுது. இதுலேருந்து நமக்கு முன்னாடி யாரோ இங்கே வந்திருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு மரமாக செக் பண்ணி எடுக்கிறோம், எது இலசா இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போயினா தான் நல்லா இலசா கிடைக்கும். ஏன்னா வந்து மரம் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி நொங்கு போட்டுட்டு இருப்பாங்க. இது தலைவா எப்போ வந்தீங்க?
இப்போதான்.
இப்போ தான் வந்தீங்களா? சூப்பர் தலைவா.
இருப்பா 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 இருப்பா, கையிலையும் திரும்பி எடுத்துக்கிறேன்.
ஏய் கையை கையை
கையெல்லாம் வராது.
ஏய் கூட வெட்டுறா.
நான் தான் எடுக்க போனேன்.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணுவாங்க.
ஐயோ
அளவு மூக்கில் கொத்தி தள்ளுங்க.
இன்னும் வெளியே போடுறா சுசி. ஆ வெளியே போடுறான். ஆ தள்ளுறா.
புரியுதா?
அதுட்டே கொடுத்தனா அவன் வெட்டி கொடுத்துருவாரு இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு.
வேலையை முடிஞ்ச சொன்னமா இருந்தாங்க.
கீழே அழுத்த.
அதை விட்டுருங்க.
ஆ
கொடு நம்ம கொடு சூப்பராக தான் இருக்குது.
அவர் பார், அதுக்கு பதமாக இருக்குது பார். ஆ அவ்வளோதான், வேலையே முடிஞ்சு போச்சு.
அமுக்க நான் சித்தப்பா நீ
சூப்பர் தலைவா.
தண்ணி தெரியுது, அடிச்ச அடி அந்த மாதிரி கட்டை வரகுது.
கொட்டை தெரிக்குது தலைவா. அப்படியே பதத்தில் காட்டு மாப்பிள்ள. ஐயோப்பா ரொம்ப வேலை சாப்பிடுதேன். சூப்பராக இருக்கும். ரொம்ப thanks தலைவா.
ஆ
மாமலை ஆரம்பிச்சிட்டான் வேட்டைக்குன்றான்.
நாங்களும் அப்படியே போய் மேலே பெஸ்ட்டாக வரோம்.
ஆ போயிட்டான் போயிட்டான்.
முன்னாடியே வந்து ஆல்ரெடி வேட்டையில் இறங்கி ஒரு அண்ணன் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து ஒரு நொங்கு வாங்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம அப்படியே மரம் தொலைட்டு இருக்கிறோம். அப்படியே மரம் மரம் ஏறி போட்டுடலாம்.
ஏய் புண்டை தின்ன வரையும் போதும் நோண்டி.
இப்படி சிங்கமாக ஏறான் பாருங்க, எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல். கைப்புள்ள குதிச்சிட்றா பாத்துரா. டீ உண்மையுமே உனக்கு திறமை அதிகம்டா. என்னாச்சா? தமிழ்நாட்டை மான இதாண்டா காப்பாற்றணும்.
மூணு மரத்தை பார்க்க வேண்டாம்.
சேர தம்பி.
டிடி அடி வாந்தா கூட நான் தாங்கிக்கிறேன் தம்பி, நொங்கு மட்டும் இல்லாமல் வந்துடாதா. போட்டான்டா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆ இன்னும் இன்னும் எல்லாத்தையும் முட்றா, எல்லாத்தையும் முட்றா.
ம் இங்கே பாருங்க,
இங்கே காட்டு. எல்லாம் ஓகே. ஆனால் நொங்கு தான் எடுக்க முடியல நம்மளால்.
நமக்கு அந்த பழக்கம் இல்லை, இப்போ தானே வந்திருக்கோம்.
அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குங்க. ஐயா இந்த பொருள்லாம் உன்னோட தான் உனக்கு தான் சேரும். இங்கே பாருங்க.
இந்தா இது முதல்ல எங்க?
டாடா.
ஐயோ உள்ளே போயிடுச்சு.
இந்த மாதிரி வெயில் காலத்தில் நீங்களும் எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி மழை வரமாக போய் எங்கே வம்பு தும்பு இழுக்காமல் இந்த மாதிரி ஏறி ஏறி சொல்லாமல் இப்படி உட்காந்து சாப்பிடுவாங்க.
சுந்தரராஜனா
வாங்கப்பா நொங்கு சாப்பிடுங்க, வெயிலுக்கு இதமாக இருக்கும்.
என்ன
சித்தப்பா வாங்க கருத்த.
இப்போ நோண்டம்னே நோண்டிகிட்டு இருக்கிறோம். வேறு
இதை கத்திக்கிறா.
ஆ நீங்கள் நீங்கள்
ஆ நொங்கு சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க.
அப்புறம் வேறு உள்ள கத்தி உள்ள விட்டெல்லாம் குத்தி எடுத்துட்டு இருக்காரு.
அப்புறம் அப்படியே ஒரு போட்டோ
இது வரைக்கும் நொங்கு வெட்டினதெல்லாம் வெட்டினதெல்லான்ட்டு எப்படி கரெக்டாக வெட்டிட்டு இருக்காரு.
யார்
நீங்கள் தான்.
எல்லாம் ஒரு என்னது
மன திருப்தி தான்.
ஆஹா, கத்தி கித்தி நேரம் நெத்தி மேலே போட்டு விட்டுறாதீங்க.
சுஜி எப்படி இரு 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 எதுவுமே
நூண்டு இவ்வளோ அழகாக இருக்கும்.
கம்மியோட இருக்கு.
பண்ண இரு
அது பாரு, இலசு தான் பாரு.
இரு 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 எடுத்துரு எடுத்துரு. இரா சுஜி காயின் மாதிரி இது பாரு.
அந்த மரத்தில் இருக்கிறது இலசு தான்.
எடுத்து வேலை போகிற அப்படியே
நூறுரூவா காயின்ஸ் பார்த்துக்கோங்க. அழகாக இருக்குங்களா? குட்டியாக அழகா.
இது அது இல்லை, அதான்னா.
இப்படி போகிற சுஜி. புறா புறா ஆடா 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 போடாதே. முட்டடா. காணாங்கோழி முட்டை இருந்துச்சு, அப்படியே இருக்கிற கூட்டிலே வச்சுடுறோம். ஏன்னா அது பாவம்.
அடுத்த ரவுண்டு இருந்து இருந்துச்சுன்னா பிடிச்சிக்கலாம்.
நான் வந்தேன்பா பக்கத்து.
சரியான உங்கள் வேலை இன்னைக்கு.